அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மேசராசி. ராசி சக்கரத்தில் முதல் ராசியாக அமைந்திருக்கிறது நம்மளுடைய மேசராசிக்காரங்க தான். நல்ல பேசுந்திறன் மிக்கவராக இருப்பாங்க. அவங்க வெளிப்படையாக பேசக்கூடியவங்க, நல்ல பொறுமைசாலியும் கூடங்க, நல்ல புத்திசாலியும் கூட தாங்க. நிறைய நற்பண்புகள் அவங்கக்கிட்ட இருக்கும். அதுவும் இல்லாமல் தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். நேர்மறையான எண்ணம் கொண்டவங்க நம்மளுடைய மேசராசிக்காரங்க. எப்பவுமே உற்சாகமாக இருக்கணும், தன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் இந்த மேசராசிக்காரங்க தான். அப்படிப்பட்ட மேசராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க இருக்கோம். அடுத்த 15 நாட்கள் உங்களுடைய தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, நீங்கள் எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எந்த கடவுளை வணங்குனீங்களா மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மேசராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். மேசராசிக்கு இந்த 15 நாட்களும் உங்களுக்கு மகிழ்ச்சியும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய நாட்களாக தான் இந்த 15 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. இந்த வார தொடக்கத்திலிருந்தே நீங்கள் எதிர்பாராத சில வெற்றியெல்லாம் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். பணியிடத்தில் உங்களுடைய மூத்தவர்கள் இருந்தாங்கன்னா அவங்க எல்லாருமே உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அதனாலேயே உங்களுக்கு மன மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைய இருக்கும். பணியிடத்துலேயும் ஒரு நிம்மதி இருக்குங்க. வியாபாரம் தொடர்பான நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்துமே நல்ல முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் பார்த்து பார்த்து செய்கிறதுனால அந்த ஒவ்வொரு முடிவுமே உங்களுக்கு சாதகமாக தான் அமைந்திருக்கு. அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு லாபகரமாக தான் அமையும். ஆன்மீக பணியில் ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. இருந்தாலும் இந்த 15 நாட்கள் எங்கேயாவது ஆன்மீக தலங்கள் சென்று வருவதற்கான யோகமெல்லாம் இருக்குங்க. உங்களுடைய கௌரவம் அதிகரிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் வீண் வாதங்கள் வேண்டாம். அதே மாதிரி அரசியல் தொடர்புடைய தொழிலில் இருக்கிறவங்க பெரிய பொறுப்புகள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே டைமில் உங்களுக்கு ஏதாவது பெரிய பதவி இதெல்லாம் கிடைக்கிறதுனால உங்களோட உடன் இருக்கிறவங்க கொஞ்சம் பொறாமைப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தவறுதலாக பேசுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்க, எல்லோரிடமும் அன்பாக பேசுங்க. அதே மாதிரி அவங்களையும் கொஞ்சம் புரிந்து நடந்துக்கிறது ரொம்பவும் நல்லது. காதல் விஷயத்தில் துணையின் ஒருங்கிணைப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும் நாட்களாக தான் இந்த 15 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான யோகம்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு வரன் அமையுங்க. திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு இந்த நாட்களில் உங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இதுனா வரையிலும் நிறைய இருந்திருக்குங்க. இனி உங்கள் குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் நல்ல ஒரு சந்தோஷமும் நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சியெல்லாம் நடைபெறுங்க. ஏதாவது காது குத்து அல்லது குழந்தைகளுக்கு பெயர் வைத்தல் போன்ற ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடைபெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி இதுனா வரையிலும் நிறைய உடல்நல பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டுட்டு வீட்டிலேயே இருந்தவங்க இனி உடல்நிலையில் இருந்த பிரச்சனையெல்லாம் படிப்படியாக சீராகி நல்ல ஒரு வேலைக்கு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குங்க. உடல்நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய மேச ராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்களும் சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. அடுத்த 15 நாட்களும் வண்டி வாகனங்களில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அக்கம் பக்கம் உறவினர்களிடம் பேசும்போது வார்த்தைகளை நிதானமாக பேசுங்க. அதே மாதிரி அரசியல் துறையில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அரசியல் துறையில் இருக்கிறவங்க உங்களுக்கு பதவி பொறுப்பு ஏதாவது கிடைச்சிச்சின்னா அதெல்லாம் மற்றவர்கள் பார்த்து பொறாமைப்படும் ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு அருகில் உள்ள முருகன் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுடுவாங்க. உங்கள் வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையுங்க. நம்மளுடைய மேசராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா உங்களுடைய வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சிலர்லாம் புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அதற்கு ஏற்றமான காலமாக இது அமைந்திருக்கு. பணியாளர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். தொழிலையும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். வழக்குகள் அனைத்துலேயும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பணியில் இருந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறையுங்க. பண வரவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க. பண வரவு சிறப்பாக இருக்குது. சிலர்லாம் புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. சில பேர்லாம் வீடு மனை இந்த மாதிரி ஏதாவது ஒரு அசையா சொத்து வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. அதே மாதிரி சனியின் பார்வை ஆளாவதால் உங்களுடைய செயலில் கொஞ்சம் இழுபறி இருக்குங்க. இருந்தாலும் உங்களுடைய முயற்சிக்கு நிச்சயமாக அது வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்கும் நல்ல ஒரு மாங்கல்யம் அமைவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. வேலை வாய்ப்புக்காக நீண்ட நாட்களாக காத்துட்ருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. மே 24, 25ஆம் தேதி வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. புதிதாக ஏதாவது தொழில் தொடங்குற மாதிரியோ அல்லது ஸ்கூலில் அட்மிஷன் போடுற மாதிரியோ இருந்துச்சுன்னா அதெல்லாம் அன்றைய தினம் வேண்டாம். அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா மே 27ஆம் தேதியும் ஜூன் 7, 9 ஆகிய நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு விநாயகர் பெருமானை வழிபடுங்க. உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி மேசராசியில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வேலை தேடுவோருக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்குங்க. விவசாயிகள் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் அனைத்துமே கிடைக்குங்க. விளைபொருள்களுக்கு ஏற்ற விலை கிடைக்குங்க. லாப சனியால் முடங்கியிருந்த தொழில் கூட இப்போ இயங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இயங்கும் தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. உங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் நிச்சயமாக கிடைக்குங்க. உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே பூர்த்தியாகுங்க. அரசியலில் இருக்கிறவங்களோட செல்வாக்கு படிப்படியாக ஒரு உயருங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் நிறையவே இருக்குது. மாணவர்கள் விரும்பிய கல்லூரியில் இடம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக தான் இந்த 15 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் உண்டாகுங்க. பெண்களுக்கு தடைப்பட்டிருந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கூட இந்த 15 நாட்களில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து மே 25, 26ஆம் தேதியில் சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு மகாலட்சுமியை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும். அதே மாதிரி மேஷராசியில் கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 15 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வழக்குகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அரசு தேர்வுலாம் எழுதிட்டு வெற்றி கிடைக்குமா அப்படின்னு காத்துட்டு இருந்தவங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி ரொம்ப நாளாக அரசு சம்மந்தமாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு அனுமதி கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக ஏக்கப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு தொழில் தொடங்குவதற்காகவோ அல்லது வேறு ஏதாவது செய்வதற்காகவோ அனுமதிக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு அனுமதி கிடைக்குங்க.
அதே மாதிரி லாபச்சனியால் உங்கள் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. வருமானமும் நிறைய இருக்குங்க. புதிய தொழில் தொடங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. அதே மாதிரி அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கும் அல்லது பதவி உயர்வு ஏதாவது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. குடும்பத்தின் இணக்கமான சூழ்நிலை உருவாகுங்க. இது நாள் வரையிலும் இருந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்குங்க. இது நாள் வரைக்கும் நோய்வாய்ப்பட்டு படுக்கையாக இருந்தவங்க கூட இது இப்போ வந்து உடல்நிலையில் படிப்படியாக தேறி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு திருத்தணி முருகனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து மே 26ஆம் தேதி சந்திராஷ்டமம். அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா மே 27, 28, ஜூன் 1, 9 நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you friends.